ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது India வோட கடைக்கோடி பகுதியான ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய pamban பாலத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். India வில் கடலில் முதல் முதல்ல அமைக்கப்பட்ட பாலம் pamban பாலம். இந்த பாலம் வந்து ராமேஸ்வரத்தை இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்குதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் Birtish அரசாங்கத்தால் இந்த பாலம் கட்டப்பட்டது. Birtish India வை ஆட்சி செய்த காலகட்டத்தில் India வுக்கும் இலங்கைக்கும் நிறைய வணிக தொடர்பு இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா தனுஷ்கோடி துறைமுகத்தில் இருந்து தலைமன்னாருக்கு கப்பல் போக்குவரத்து இருந்தது. இந்த கப்பல் போக்குவரத்தை இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாலமாக அமைஞ்சது தான் pamban பாலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய புயலின் தாக்கத்தினால வந்து தனுஷ்கோடின்ற ஒரு ஊரே வந்து அழிஞ்சது. அது மட்டும் இல்லைங்க, ரயிலும் வந்து கவுந்துருச்சு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புயலுக்கு அப்புறம் மீண்டும் pamban பாலத்தில் ரயில் போக்குவரத்து துவங்கப்பட்டது. ஆனால் இந்த ரயில் போக்குவரத்து ராமேஸ்வரத்தோட நிறுத்தப்பட்டது. அன்னைக்கு நிறுத்தப்பட்ட தனுஷ்கோடி rameswaram ரயில் போக்குவரத்து இன்று வரை அந்த ரயில் போக்குவரத்து இல்லாமல் தான் தனுஷ்கோடி இருக்குது. இந்த pamban பாலத்தில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த pamban பாலத்தோட நடுவில் வந்து இரநூத்தி பதினெட்டு அடி நீளமுள்ள ஒரு தூக்கு பாலம் இருக்குது. இது எதுக்குன்னா, கப்பல் கடலில் போகும்போது இந்த பாலம் வந்து எண்பத்தோரு டிகிரி வரை திறந்து மூடுமாறு இந்த தூக்கு பாலம் அமைக்கப்பட்டிருக்குது. இதுதான் இந்த pamban பாலத்தோட சிறப்புன்னு சொல்லலாம். தற்போது இந்த பாலத்துக்கு நூற்றி பத்து வயது ஆகிறதுனால இந்த பாலம் வந்து அடிக்கடி பழுதானனால இதை வந்து சீரமைப்பு செய்து ரயில் போக்குவரத்து தொடர்ந்து நடைபெற்றிருந்தது. தற்போது இந்த பாலம் வந்து ரொம்ப பழுதான நிலையில் இருப்பதனால இந்திய அரசாங்கம் அது பக்கத்திலேயே வந்து இன்னொரு பாலத்தை வந்து கட்டிட்டு வராங்க. கூடிய விரைவில் இந்த புதிய பாலத்தோட பணி வந்து முடிக்கப்படும். அதனால் இந்த பழைய pamban பாலத்தை வந்து மூடுவது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நூற்றி பத்து வயதை உடைய pamban பாலத்தை மூடுவது என்பது மக்கள்கிட்ட ரொம்ப சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றதே சொல்லலாம். நன்றி.